Ungal voice நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூஷன் அசோசியேஷன் சொல்லி ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு கம்பெனி வந்து ஒரு இந்த வருஷத்துக்கான ஒரு டாப் ஃபைவ் படங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த வேட்டையனுக்கு முதலிடமும், ரெண்டாவது அமரன், அப்புறம் விஜய் சார் நடித்த கோர்ட்டு, அப்புறம் மகாராஜா இப்படின்னு வரிசைப்படுத்தியிருக்காங்க. அதில் என்ன விஷயம்னா, இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ என்றைக்குமே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து எப்பயுமே முதலிடத்தில் இருக்கிறவர். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் சார் கூட மூணாவது இடத்துல இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா விஜய் விஜய் சார் ரசிகர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, விஜய் ரசிகர்கள் அந்த ரஜினி சாரோட வேட்டையன் படத்தில் இருந்த பட படத்தில் படம் இருந்த இடத்த அந்த கோர்ட்டை தூக்கி வச்சுட்டு கோர்ட்டு ஃபஸ்ட்டு, அமரன் ரெண்டாவது, வேட்டையன் மூணாவது அப்படிங்கிற ஒரு இதை மாற்றி ஒரு போலியான ஒரு இதை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் மறுபடியும் அந்த ஒரு இந்த கம்பெனி வந்து அந்த association United Film Distribution Association வந்து மறுபடியும் இது வந்து ஒரு பேக்கு பேக் ஐடி, உண்மையான இது வந்து இதுதான் சொல்லி முதல்ல வெளியிட்ட அந்த ஒரு இதையே வெளி லிஸ்ட்டையே வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேட்டையன் வந்து முதலிடம் இருக்கிறத கூட விஜய் ரசிகர்களுக்கு வந்து பிடிக்கல போல இருக்குது. எப்பயுமே நம்ம தான் முதலிடத்தில் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு பிற்போக்கான எண்ணம் அவங்க ரசிகர்கிட்ட வந்து இன்னுமே இருக்குது. அது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு புதிய தலைமுறை டிவி வந்து சமீபத்தில் அவங்களும் ஒரு செய்தியில் வந்து ஒரு செய்தியில் வந்து சொல்லியிருந்தாங்க, ஒரு இந்த வருஷத்துக்கான டாப் ஃபைவ் படங்கள், அப்புறம் இந்தியாவில் டாப் நடிகர்கள் சம்பளம் வந்து லிஸ்ட்டு வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்னென்னா, முதல் இடத்துல வந்து அல்லு அர்ஜுனோட அல்லு அர்ஜுன் வந்து இப்போ ஒரு முந்நூறு கோடி சம்பளம் வாங்குறதாகவும், விஜய் வந்து விஜய் சார் வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சி கோடி வாங்குறதாகவும், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாருக்கான் அப்படின்னு சொல்லி ரஜினி சாருக்கு வந்து மூணாவது நாலாவது அஞ்சாவது இடம்னு சொல்லி லிஸ்ட்டு வெளியிட்டிருந்தாங்க. ரெண்டாவது படங்கள் படத்தில் மூலியம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு வந்து நானூற்றம்பது கோடியும், அப்புறம் பார்த்தீங்கன்னா வேட்டையன் வந்து இரநூத்தி இருபது கோடின்னு சொல்லி லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு பொய்யான லிஸ்ட்டாக தான் தெரியுது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை டிவி வந்து எப்பயுமே ஒரு ஒரு நல்ல உண்மையான கருத்தை தான் வெளியிடும். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து எப்படி ஒரு தவறான ஒரு கருத்தை வெளியிட்டுன்னு சொல்லி நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. வேட்டையன் படத்தை பொறுத்தவரை எல்லாத்துக்குமே தெரியும். ப எப்போ அந்த படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் வந்தது. யாருமே வந்து இந்த படத்தை வந்து குறை சொல்லலை. ரஜினி சார் முத முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு படத்தில் வந்து நடிச்சிருக்க நடிச்சிருக்காரு. அது குடும்பங்கள் வந்து அந்த அடம் அடமழை பேஞ்சும் வந்து குடும்பங்கள் வந்து ரொம்ப கொண்டாடி தீர்த்தாங்க தான் சொல்லணும் இந்த படத்தை. விஜய் ரசிகர்கள் வந்து எந்த அளவு எவ்வளவோ ஒரு நெகட்டிவ் விமர்சனங்களை வந்து பரப்புனாங்க சோசியல் மீடியாவில். அதையெல்லாம் தாண்டி வேட்டையன் படம் வந்து சாதிச்சு காட்டுச்சு. இப்போ தயாரிப்பாளர் தரப்புலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கோடி நாலு நாளில் அப்படின்னு சொல்லி ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டாங்க. அதுக்கடுத்து படம் ஓடிச்சு. அதுக்கடுத்து ஒரு அந்த படத்தோட மொத்த வருமானம் வந்து அவங்க வந்து இன்னும் வந்து கம்ப்ளீட் பண்ணலை. அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வேட்டையன் வந்து இரநூத்தி அஞ்சு கோடி இரநூத்தி இருபது கோடின்னு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்த விதத்தில் நியாயம் தெரியல. எப்பயும் நம்மளே ஒரு சாதாரண ரசிகர்கள் அவங்களுக்கே தெரியும், இது வந்து கோர்ட் வந்து நானூற்றம்பது கோடி, வேட்டையன் வந்து இரநூத்தி இருபது கோடின்னா யார் நம்புவா உங்களுக்கு சொல்லுங்கள். கிட்டத்தட்ட வேட்டையன்னு பார்த்தீங்கன்னா நல்ல மக்கள் மனசில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற படம். இப்போ கோர்ட்டு வந்து ஒரு கலவையான கலவையான விமர்சனத்தை தான் பெற்றிருந்தது. கோர்ட்டு வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஓடிச்சு. மற்ற எல்லா இப்போ இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே அட்டர் ஃப்ளாப்பு. ஏன்னா கேரளாவே எல்லா கேரளா, ஆந்திரா, மற்ற எல்லா இடத்துலையுமே டிஸ்ட்ரிபியூட்டரே வந்து அவங்களே நேரடியாக வந்து சொல்லிட்டாங்க, இந்த படம் வந்து எங்களுக்கு வந்து பெருசாக நஷ்டம்னு சொல்லி அவங்களே சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது கோர்ட்டு நானூற்றம்பது கோடியும் வேட்டையன் வந்து இரநூத்தி இருபது கோடி தான் அப்படின்னா இது உண்மையிலே ஒரு நம்பத்தகுந்த விஷயமா தெரியல. ரெண்டாவது ஓவர்சீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா வேட்டையம் வேட்டையன் வந்து நல்ல கலெக்ஷன். இப்போ அதையெல்லாம் தாண்டினா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றம்பது கோடியை தாண்டி வேட்டையன் வந்து முதலிடத்தை கொடுத்து கொடுத்துருக்கணும். ஏன்னா இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா United United Film Distribution Association வந்து கரெக்டாக சொல்லியிருக்காங்க, வேட்டையனுக்கு முதலிடமும் அமரன் ரெண்டாவது, கோர்ட்டு மூணாவதுன்னு கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஆனால் புதிய தலைமுறை டிவி மட்டும் என்னவோ ஒரு மாறுபட்ட கருத்தை சொல்லியிருக்காங்க. இது எந்த இது ஒரு ஒரு ஆச்சரியத்தக்க விஷயந்தான் சொல்லணும். ஏன்னா வேட்டையன் பார்த்தீங்கன்னா பாடல்களும் சரி, அந்த மனசிலாய பாடல்கள் வந்து இது எந்த அளவுக்கு கிட்டாச்சு, படம் எந்த அளவுக்கு ஒரு க கருத்தோட ஓடுச்சுன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா முதல் முதல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரொம்ப ஒரு ஒரு சமூக அக்கறை உள்ள படங்களில் நடித்தது கண்டிப்பாக மக்கள் மனசில் ரொம்ப வரவேற்பு பெற்றிருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த படத்தை வந்து இந்த மாதிரி ஒரு தவறான கருத்தை சொல்கிறது ஒரு ஒரு அநாகரிகமாக தெரியுது. ஆனால் இது இதே நம்பவும் முடியலை. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க வந்து லிஸ்ட்டு போட்டு ஏதோ விஜய் சாருக்கு வந்து சம்பளம் முந்நூறு இரநூத்தி எழுபத்தஞ்சி கோடிக்கும் விஜய் சாருக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சி கோடியும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வந்து இரநூத்தி இருபது கோடியும், அது மாதிரி விஜய் அஜித்துக்கு வந்து நாலா அஞ்சாவது ஆறாவது இடம் தான் கொடுத்துருந்தாங்க. இதுவும் கூட ஒரு பொய்யான சம்பவம் தான். விஜய் சார் வந்து இப்போ சமீப காலமாகவே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து தன்னுடைய சொந்தக்காரங்களை வச்சே தயாரிப்பு செஞ்சுருக்கிறாரு. அதனால் கூட அவர் சம்பளங்கள் வந்து இன்னமும் அவர் ஒரு நம்ப தகுந்ததாக இல்லை. இப்போ கடைசியாக எடுத்த இப்போ இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லலாம், இப்போ லியோ கூட பார்த்தீங்கன்னா அதுவும் கூட ஒரு தவறான ஒரு பிம்பத்தை தான் உருவாக்குனாங்க. இப்போ அடுத்து கடைசியாக கா கோர்ட்டு கோர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலவையான விமர்சனம் தான். அவருக்கு சம்பளம் எந்த அளவுக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பும் இல்லை. இப்படி இருக்கும்போது அவங்க எப்படி இந்த மாதிரி ஒரு தகவல் சொல்லுதாங்கன்னு சொன்னால் ஒரு ஆச்சரியமான தகவலாக தான் இருக்குது. இதை பற்றி உள்ள கருத்துக்களை நீங்களே சொல்லுங்கள். உங்கள் உங்களுக்கே தெரியும். இங்கே யாருக்கு சம்பளம் அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக அவங்க சொந்த ப தயாரிப்புலேயே எடுத்து அவங்களே சம்பளம் கொடுத்துக்கிட்டா அது வந்து சம்பள கணக்குன்னு என்று நாம் சொல்ல முடியாது. சூப்பர் ஸ்டார் ரஜினி அந்த மாதிரி இது எல்லா தயாரிக்கிற நிறுவனங்கள்கிட்டயும் நடிக்கணும். லைக்கா அந்த மாதிரி சன் டிவி அந்த மாதிரி பெரிய பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள்கிட்ட நடித்து அவங்க இறுதியாக கொடுக்குற சம்பளம் தான் வந்து இந்த நடிகருக்கு உண்டிய சம்பளமாக இருக்கும். தானே தயாரிச்சுக்கிட்டு தானே சம்பளம் கொடுத்துக்கிட்டா அதுக்கு பேர் சம்பளம் கிடையாது. இது வந்து நம்ப தகுந்ததாக இல்லை. இதை பற்றி என்ன கருத்துக்களை சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். உங்களோட கருத்து என்னவாக இருக்கணும் அதை பற்றி சொல்லுங்கள்.